ஹாய் பீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நமது திருநெல்வேலியுடைய அருகில் தான் மூன்றடைப்பு ஃபோர்வே இருக்குது நாகர் திருநெல்வேலி திருநெல்வேலி ஃபோர்வேயில் மூன்றடைப்பு என்ற இடம் இருக்குது மூன்றடைப்பில் வந்து உங்களுக்கு நேஷ்னல் இன்ஜினியரிங் காலேஜ் வழியாக ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல உள்ள ரோட்டில் இருக்கு இந்த மூணு ஏக்கர் ஒரு ஏக்கருடைய பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு சென்டோட விலை பதினைஞ்சாயிரம் ரூபாய் அருகிலேயே பார்த்தீங்கன்னா ஊர் வீடுகள் எல்லாமே இருக்குது இதில் உங்களுக்கு வீடு கட்டி குடியிருந்து விவசாயம் பண்ணக்கூடிய அளவில் உள்ள இடம் பக்கத்திலேயே ஊர் இருக்குது பக்கத்திலே கிராமங்கள் விவசாயங்கள் எல்லாமே நடந்துட்டு கூடிய ஒரு இடம் மிகப்பெரிய ஒரு கூட வந்து போயற்கு கிராஸ் ஆகக்கூடிய அந்த மிகப்பெரிய கால்வாய் அது இந்த லேண்ட்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் இருக்குது நான் அந்த காணிக்கிறேன் நல்ல மண் செம்மண் தார் ரோடு தார் ரோடு டேமேஜாக இருக்க பார்க்குறாங்கன்னா ஏன்னா தார் ரோடு இன்றைக்கி டேமேஜாக இருக்கும் நாளைக்கு போட்டுருவாங்க போடும்போது இதனுடைய மார்க்கெட்டு இன்னும் வித்தியாசமாக போகும் ஏன்னா ஊரோடி இருக்கக்கூடிய சின்ன ஒரு கிராமனால வந்து இதை வந்து பிளாட்லாம் போட முடியாது அப்படிலாம் போடு போட்டால் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பிளாட்டு மூணு பிளாட்டு போகும் அதுக்கப்புறம் போகாது ஸோ அதுக்காக இந்த விவசாயத்துக்கு நீங்கள் ஊரோடி இருக்கிறதுனால நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம் ஊரோடி இருக்கிறதுனால தண்ணி வந்து கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும் போதாதுன்னு சொல்லி உங்களுக்கு இந்த லேண்டோட இடதுபுறமாக இடதுபுறமாக கால்வாய் தான் அந்த போஸ்ட் தெரியுது பார்த்திங்கன்னா போஸ்டோடு அதாவது நம்ம லேண்டோட பார்டர் தான் பார்டருக்கு இடதுபுறமாக லைனாக போஸ்ட் இருக்குது அது வந்து ஒரு கால்வாயினுடைய கரையில் தான் அந்த போஸ்ட் போட்டிருக்காங்க அந்த கால்வாய் தான் காற்று பாருங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு தடுப்பு கால்வாய் அப்படிங்கும்போது உங்களுக்கு அது இந்த நீர் தடுப்பு நீர்நிலைகளை தடுத்து அந்த தண்ணி நிலத்தடி நீருக்காக உருவாக்கப்படக்கூடிய ஒரு இடம் மற்றபடி இது கால்வாயாக கிடையாது கால்வாய் வந்து உங்களுக்கு நீரை ஆப்போசிட்டில் நாங்கள் காணி செம்பாருங்க அதுதான் மிகப்பெரிய கால்வாய் இது நீர்நிலைகள் அதாவது அந்த நிலத்தோட நிலத்தடி நீரை வந்து பெருக்குவதற்காக இப்போ கவர்மெண்ட் புதியதாக போடுறாங்களே அது சிறப்பான தடுப்பணைன்னு சொல்லுவாங்க இந்த மாதிரிப்பட்ட ஒரு இது ஸோ இந்த கிரவுண்ட் வாட்டர் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் அதுவும் வந்து நம்ம லேண்டை விட ஒரு நாலு அடி பள்ளத்தில் தான் இருக்குது ஸோ இடம் நல்லா இருக்குது நல்ல ஃப்ரெண்டேஜி ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு தார் ரோடு ஃப்ரெண்டேஜ் இப்படியும் ஒரு நூற்றம்பது இரநூறு அடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நேர் ஆப்போசிட்டில் உள்ள இடத்த தான் நீங்கள் பார்க்கிங்க நேரே எதிரே உள்ள இடம் அப்படிங்களா நல்ல ஒரு இடம் ஸோ ஒரே ஒரு கையெழுத்து தான் ஈஸியாக முடியும் ஏக்கரும் எப்பவும் இது போல் வந்து மூணு ஏக்கர் விதங்கள்லாம் கிடைப்பது நமக்கு வந்து கஷ்டம் பொதுவாக நமக்கு வந்து அஞ்சு ஏக்கருக்கு மேலே தான் உங்களுக்கு லேண்டே கிடைக்கும் மூணு ஏக்கர் ஒரு ஏக்கர்னு எப்போமாவது இருக்கா தான் இது வரும் அந்த டைம் வந்து நீங்கள் இதை சிம்பிளாக வாங்கக்கூடியவங்க பயன்படுத்திடலாம் ஓகே தேங்க்யூ